Hi students, welcome to Chennai I A S Academy. நம்ம தமிழிலே பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி ஃபோர் நம்ம எண்ணி பார்த்தீங்கன்னா விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் நாட்கள் இருக்குது. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாட்கள் இருக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் சேர்த்து நீங்கள் சேர்க்காம ஒரு பதினெட்டு நாட்கள் இருக்குது. அப்போ இந்த பதினெட்டு நாட்களை நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம்? ஓகேங்களா? அப்போ இவ்வளவு நாள் நம்ம படிச்சது குரூப் டூக்கு படிச்சதும் சரி, குரூப் ஃபோருக்கு இப்போ நீங்கள் படிக்கிறதும் சரி, ஓகேவா, எல்லாத்தையும் நீங்கள் இந்த பதினெட்டு நாள் அல்லது இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சாவது நீங்கள் கண்டிப்பாக ரிவை REVISION பண்ண ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? ஜஸ்ட் படிக்கிறது மட்டுமே எப்பவும் கை கொடுக்க போகிறது கிடையாது, அது தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம இப்போ எக்ஸாம்னு எழுத போறோம், அதுவும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்னு ஒன்று எழுத போறோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு விஷயங்கள் உனக்கு முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஒன்று, நிறைய விஷயங்களை இனிஷியலாக ரீட் பண்ணியிருக்கணும், நிறைய விஷயங்களை வாசிட்டே இருந்திருக்கணும். அது நம்ம இப்போ இப்போ செய்ய முடியாது. ஓகேங்களா? நீங்க இனிஷியலாக பண்ணியிருக்கணும். ஓகே, பண்ணலன்னா கூட விட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்து வாசிச்ச விஷயங்களை நிறைய விஷயங்களை நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கணும், அல்லது கிளாஸ்ல சொன்ன விஷயங்களையும் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கணும். அது கண்டிப்பா எல்லாரும் பண்ணியிருப்போம். நோட்ஸ் எடுக்காம யாருமே கண்டிப்பா வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட சும்மா தான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி தான் மீனிங். கம்பல்சரி நல்லா படிச்சோம்னா எல்லாருமே நோட்ஸ் எடுத்து படி வச்சிருப்போம் எல்லா டாபிக்குக்கும், ஓகே, எல்லா யூனிட்டுக்கும். அடுத்து மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போடுறது. ஓகேங்களா? அது வந்து இனிஷியலா இருந்தே டெஸ்ட் போடுறதா இருந்தாலும் சரி, இப்போ கடைசி நேரங்களில் டெஸ்ட் போடுறதா இருந்தாலும் சரி, லாஸ்டா எக்ஸாம் முன்னாடி ஒரு டூ வீக்ஸோ த்ரீ வீக்ஸோ முன்னாடி கம்பல்சரி நம்ம எடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா REVISION. ஓகேங்களா? இந்த REVISION தான் பார்க்க போறோம். அப்போ இந்த மூணு விஷயங்களை நான் இப்ப சொல்லி பயன் கிடையாது. ஓகே, நீங்க வந்து அது நிறைய விஷயங்களை படிச்சிருக்கணும். ஓகே, அது நான் இப்ப சொல்லி ஒரு பயன் கிடையாது. நீங்க படிச்சீங்கன்னா படிக்கிறீங்க, அது வேற விஷயம், படிச்சுன்னு வச்சுக்கோ. ஓகே, ரீட் பண்ணியாச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சாச்சு. ஒவ்வொரு டாபிக் பாலிட்டியா ஒரு நோட் எடுத்து வச்சாச்சு. ஓகே, ஜாகிரபியா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பக்கத்து நோட் எடுத்து வச்சாச்சு. ஓகே, அப்போ நோட்ஸும் எடுத்து வச்சாச்சு. அடுத்து டெஸ்ட், மேபி நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய டெஸ்ட் எழுதிருப்போம். அப்படி இல்லைன்னா இனிமேல் நம்ம எழுத போற டெஸ்ட்டையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? யூடியூப்ல வைக்கிற டெஸ்டா இருந்தாலும் சரி, நீங்க வேற எங்க வச்சு நீங்க எழுதுற டெஸ்டா இருந்தாலும் சரி, அதை நீங்க ஆல்ரெடி ஃபாலோ பண்ணாலும் சரி, இனிமேலும் ஃபாலோ பண்ணணும். ஓகே, டெஸ்ட் ஃபாலோ பண்றீங்க. அப்போ இனிமேல் நம்ம செய்ய போற விஷயங்கள் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா REVISION கம்பல்சரி எல்லாருமே பண்ணி தான் ஆகணும். REVISION பண்ணாம, அப்ப நான் REVISION பண்ணாம என்ன எக்ஸாம் போனா என்ன சார் ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா நம்மளால நமக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டினே தப்பு விடுவீங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய மெமரி பவர் என்னன்னா, ஒரு விஷயத்தை படிச்சுட்டு திருப்பி இன்னொரு விஷயத்தை படிக்கும் போது அந்த விஷயம் மறந்து போதான் செய்யும். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம படிச்ச விஷயம் மறந்து போக தான் செய்யும். அதனாலதான் ரிவிஷனுங்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து நம்ம படிச்சாகணும். அப்போ நீங்க இந்த ஒரு ரிவிஷனுங்கிற டாபிக் படிக்காம போனீங்கன்னா, ரிவிஷனே பண்ணாம இருந்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க நிறைய பேர் குரூப் டூல REVISION பண்ற அளவு கூட டைம் கூட இருந்திருக்காது. நீங்க அதை எப்போ நீங்க அனுபவிச்சிருப்பீங்கன்னா, நம்ம எக்ஸாம் சென்டருக்கு போவோம், ஹாலில் உட்காருவோம், ஒரு கொஸ்டின் பார்ப்போம். அந்த கொஸ்டின் நம்ம கம்பல்சரி நம்ம படிச்சிருப்போம். ஐயோ, நம்ம படிச்ச கொஸ்டின் நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின், ஆனா நமக்கு ஆன்சர் தெரியாது. ஓகேங்களா? அது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதை நல்லா படிச்சிருப்போம், நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்போம், எனக்கு ஆன்சர் தெரியாம இருந்திருக்கும். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கரெக்டா அந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம REVISION பண்ணாம இருந்த தப்பு தான். அப்போ நம்ம குரூப் டூல பண்ண தவறுகளை இப்போ என்ன செய்யக்கூடாது, குரூப் ஃபோர்ல பண்ணக்கூடாது. ஓகேவா? இது வரைக்கும் நீங்க என்ன படிச்சீங்களோ அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிருங்க. நான் கம்மியா தான் சார் படிச்சிருக்கேன் அப்படின்னா விட்டுருங்க, போதும், படிச்ச வரைக்கும் போதும். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா புதுசா எதுவுமே படிக்காதீங்க. ஓகே, நாளையில இருந்து ஓகே புதுசா எதுவுமே படிக்க வேணாம். படிச்ச விஷயங்களை நல்ல ஆழமா தெளிவா REVISION பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா படிச்ச விஷயங்கள் கடல் மாதிரி பெரிய அளவு. அப்போ REVISION பண்ணணும். அப்போ REVISION பண்ணுவதற்கான டிப்ஸ்களாக நான் இப்போ சொல்ல போறேன். இப்போ என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், எப்படி REVISION பண்ணணும், நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் பண்ணணுமோ அதை எப்போ எப்படி ரெக்டிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ ரிவிஷனுக்காக ஓகே ஃபர்ஸ்ட் கஷ்டமான யூனிட் எதுவா இருக்கும், ஃபர்ஸ்ட் கஷ்டமான பாடத்துல இருந்து நீங்க துவங்கணும். ஓகே, இப்போ REVISION பண்றாருன்னா சார் நான் யூனிட் மொத்தம் பத்து யூனிட் இருக்கு சார், நான் பத்துல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு அப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணவா சார்? அது வேணாம். ஓகேங்களா? சீக்வன்ஸ் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த யூனிட் கஷ்டமா தோணுதோ அந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் REVISION பண்ணுங்க. ஏன் சார் ஃபர்ஸ்ட் எடுத்து ஈஸியா பண்ணலாமே அப்படின்னா, ஏன் அப்படி சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் கஷ்டமான சப்ஜெக்டை REVISION பண்ணுங்க. நம்ம படிப்படியா முடிச்சுட்டு லாஸ்டா ஈஸியான டாபிக் REVISION பண்ணுவோம். மேபி சீக்கிரமா முடிச்சிட்டோம்னா திருப்பி ஒரு ரவுண்டு கஷ்டமான டாபிக் மட்டும் ரீ REVISION, அதாவது ரெண்டாவது தடவை REVISION பண்ணுவதற்கு யூஸ் ஆகும். ஓகேவா? அப்போ கஷ்டமான பாடத்தை நம்ம டபுள் டைம் ரெண்டு தடவை REVISION பண்ணுவதற்கு மேபி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் கஷ்டமான பாடத்தை ஃபர்ஸ்ட் நீங்க REVISION பண்ணணும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரொம்ப ரொம்ப மஸ்ட். நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் கஷ்டமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கேர்ள்ஸ்க்கு என்ன பார்த்தீங்கன்னா பாலிட்டி கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஓகேங்களா? பாலிட்டி கஷ்டமா இருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பாலிட்டி நீங்க ஃபர்ஸ்ட் படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு சயின்ஸ் கஷ்டமா இருக்கும். அப்போ சயின்ஸே ஃபர்ஸ்ட் துவங்க. அதுல ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் எயிட் இங்கிலீஷ் மீடியம் பசங்க நிறைய பேர் வந்து யூனிட் எயிட்ல கஷ்டப்படுவீங்க. அப்போ யூனிட் எயிட்டை ஃபர்ஸ்ட் துவங்க. எந்த டாபிக் எந்த யூனிட் உங்களுக்கு கஷ்டமா இருக்குதோ அதை நான் யூனிட் வைஸ் சொல்றேன். எந்த யூனிட் கஷ்டமா இருக்குதோ அதை நீங்க ஃபர்ஸ்ட் துவங்க. அதுக்கப்புறம் டைம் இருக்கிற பட்சத்தில் நம்ம கடைசி திருப்பி ரீ REVISION விட்டுலாம், டபுள் டைம் REVISION விட்டுக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சது. அடுத்து முதலில் நோட்ஸை REVISION பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க நான் புக்கை போயிட்டு நான் REVISION பண்றேன், டென்த்து சயின்ஸ் புக் எடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசா இருக்கும். ஓகேங்களா? நான் சயின்ஸ் புக் எடுத்து நான் REVISION பண்றேன் அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டுமே டென்த்து டென்த்து சயின்ஸ் புக்கை நீங்க திருப்பி பார்க்கறதுக்கே செலவாயிடும். அதனால REVISION பண்ணும்போது நம்ம புக்கை கையில எடுக்கவே கூடாது. நீங்க ஒரு புக்கை கையில எடுத்தா ஒரு டைம் தான் வேஸ்ட். நீங்க வேற எந்த யூனிட்டையும் நீங்க REVISION பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்போனா என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த நோட்ஸ் இருக்குல்ல, அந்த நோட்ஸை மட்டும் தான் REVISION பண்ணணும். வேற எந்த விஷயத்தையும் நீங்க REVISION பண்ணாதீங்க. புக்கை நீங்க ரெஃபர் பண்ணவே பண்ணாதீங்க. நான் புக்கை எப்போ ரெஃபர் பண்ணலாம்னா நோட்ஸை தான் முடிஞ்சது, மேபி ஒரு சில விஷயம் நம்ம புக்கில் இருக்குன்னா அந்த விஷயங்களை மட்டும் நீங்க ரெஃபர் பண்ணுங்க. உட்கார்ந்து எல்லா விஷயமும் நான் புக்கில் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன் சார், புக்கிலே சைடு சைடு எழுதி வச்சிருக்கேன் சார், அது வேணாம், அது வேணவே வேணாம். நீங்க நோட்ஸ் எழுதி வச்சிருப்பீங்க, நோட்ஸை மட்டும் REVISION பண்ணுங்க. ஓகேங்களா? அதுதான் செகண்ட் பாயிண்ட். வேற எதையும் REVISION பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் திரும்ப திரும்ப நோட்ஸே பாருங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம நோட்ஸ் ஒரு சில ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பட்டங்கள் தான் எழுதி வச்சிருப்போம். ஓகே, இந்த பட்டங்கள் அதுக்கப்புறம் சரி வேணாம் விடுங்க. அதாவது மன்னர்களுடைய பட்ட பெயர்கள், ஆஹ் விக்ரமாதித்யன், அதாவது சந்திரகுப்தருடைய பட்ட பெயர் விக்ரமாதித்யன், இந்த மாதிரி ஒவ்வொரு மன்னர்களுடைய பட்ட பெயர்களை எழுதி வச்சிருப்போம். அப்ப இந்த பட்ட பெயர்களை நம்ம REVISION பண்ணுவதற்கு கொஞ்சம் மறந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சில அறிஞர்கள் எழுதிய புக்கு இது எல்லாமே நமக்கு நாட்கள் போக போக மறந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யணும், அந்த டாபிக்கை திருப்பி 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 பார்த்துக்கிட்டே இருக்கு. இதை விட என்ன செய்யணும் அப்படின்னா ஷார்ட் நோட்டை எழுதி வச்சுக்கணும். மறக்கிற டாபிக் ஒரு சில விஷயங்களை ஒரு சில பேர் பண்ணலாம். ஓகே, என்ன ஷார்ட் நோட்ஸை எழுதி வச்சுட்டு நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள் உங்க வீடுகளுக்குள்ளேயே, வேற எங்கேயும் விட்டாதீங்க, உங்க வீடுகளுக்குள்ளேயே சின்ன சின்னதா எழுதி வச்சு அங்கங்க செவுத்துல பேஸ்ட் பண்றது. அப்ப என்ன செய்யும், அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம பார்க்கலாம். ஓகே, இது இனிஷியல் இருந்து பண்ணணும். மேபி இப்போ கூட நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, இந்த மறந்துகிட்டே இருக்கும், ஒரு சில விஷயங்கள் குழப்பிக்கிட்டே இருக்கும். அதாவது தமிழை எடுத்து பார்த்தீங்கன்னா நீதி வெண்பாவை இயற்றியது யார், நீதி நெறி விளக்கம் என்ற நூலை இயற்றியவர் யார் சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒரு நோட்ஸா சின்னதாக எழுதி சவுத்துலையோ எங்கேயாவது பேஸ்ட் பண்ணி நம்ம அடிக்கடி எடுக்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டே, மொபைலை எந்த விஷயத்தையும் யூஸ் பண்ணாதீங்க. நான் சொல்லிட்டேன், மொபைலை திருப்பி திருப்பி REVISION பண்ணுவதற்காக மொபைலை யூஸ் பண்ணாதீங்க. நம்ம மொபைலை பார்த்து படிக்கிற விஷயங்களுக்கு எப்பவுமே மைண்டில் அதிகமாக ஸ்டோர் ஆகுது. புக்கை பார்த்தோ ஒரு ரைட்டிங் நோட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா REVISION அதிகமாக இந்த மைண்டில் ஸ்டோர் ஆகும். நம்ம மொபைலை பார்க்குற விஷயம் அதிகமாக ஸ்டோர் ஆகுது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம மறக்கிற டாப்பிக்கை திருப்பி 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 நோட்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி பார்க்கும்போது நம்ம கை கொடுக்கும். அடுத்து அடுத்து யூஸ் ஃபிங்கர்ஸ், அதாவது விரல்களை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஏன் சார் விரல்களை பயன்படுத்த சொல்றீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் நோட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, இங்கே நம்ம வரி வரியா எழுதிட்டு இருக்கிறோம். ஓகே, வரி வரியா நிறைய பாயிண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கிறோம். நம்ம இப்போ எதுவுமே டச் பண்ணாம அந்த நோட்ஸை மட்டும் பார்க்குறோம் அப்படின்னா, ஜஸ்ட் என் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த நோட்ஸ் மட்டும் பார்க்கும்போது கண்ணு வந்து வேகமாக போய்கிட்டே இருக்கும், கடந்து போய்கிட்டே இருக்கும். நம்மளுடைய மூளையோட ஃபாஸ்ட்டை விட கண்ணோட ஃபாஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ கண்ணு வந்து சீக்கிரமா போய்கிட்டே இருக்கும், கடந்து போய்கிட்டே இருக்கும். மூளை வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் அதை ரீட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு தான் அதை வந்து கடந்து போகும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நோட்ஸ் இப்படிதான் நோட்ஸ் இருக்குன்னா அது நம்ம ஒரு ஃபிங்கர் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஓகே, ஃபிங்கர் வச்சுக்கிறீங்க. ஓகே, சயின்ஸோ ஏதாவது இப்போ ஹிஸ்டரி அப்படி குப்தால ஃபிங்கர் வச்சுக்கோங்க. அப்போ குப்தா தோற்றுவித்தவர் யார், அடுத்து என்ன குப்தா வராங்க, குப்தர்களுடைய கால அமைப்பு துவங்கியது, இந்த மாதிரி அப்படியே வரி வரி வரியா அந்த ஃபிங்கர் எடுக்காம அப்படியே நீங்க ரீட் பண்ணிட்டே வரீங்க. ஒவ்வொரு வாய்ஸையும் நீங்க REVISION பண்ணும்போது ஒவ்வொரு விஷயங்களும் பேசி பேசி சவுண்டா பேசுங்க. ரூம் எடுத்துக்கோ, ரூம்ல இருந்து படிக்கும்போது சவுண்டா வாய் அசைச்சு பேசும்போது தான் அந்த விஷயம் நமக்கு மைண்ட்ல ஸ்டோர் ஆகும். ஓகே, ஏன் அப்படின்னா அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றதுக்காக நான் ஃபிங்கர் யூஸ் பண்ண சொல்றேன், வேற எதுக்கும் இல்லை. Okay, next make short notes. நான் இப்போ சொன்ன பாயிண்ட் தான். அதாவது ஒரு சில விஷயங்கள் மறக்கிற விஷயங்கள், திருப்பி திருப்பி மறக்கக்கூடிய விஷயங்கள், கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்க ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில ஆர்டிகல் எனக்கு மறந்துகிட்டே இருக்கு சார், நம்பர் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்குது, ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஓகே, ஷார்ட் நோட் அதுக்கு தனியாகவே இருக்குது, அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் இருக்கும், ஒட்டுறதுக்காகவே இருக்குது, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஆர்டிகல் ஒரு பேஜில், இன்னொரு பின்ன பின்னாடி பேஜில் ஒரு அஞ்சு ஆர்டிகல், பத்து ஆர்டிகல் முடிஞ்சது, அதை அப்பப்போ எடுத்து பாருங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பா உதவும். இது எப்போ உதவும்னா, இந்த ஷார்ட் நோட்ஸ் எப்போ உதவும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்களுடைய எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாட்கள் அதிகமா உதவும். நான் கடை அதுக்கு அந்த அந்த டிப்ஸையும் நான் கடைசி சொல்லிடுறேன், ஒரு மைண்ட் மேப் மாதிரி போடுறது. ஓகே, இப்போ அடுத்து ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு சொல்லி பாருங்க, அவ்வளவுதான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க குப்தா டாப்பிக்கை படிச்சு முடிச்சிட்டீங்க. இந்த குப்தா டாபிக் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை நீங்களே சொல்லி பாருங்க. ஓகேவா? நீங்க நோட்ஸ் எல்லாம் மூடி வச்சுக்கோங்க. நம்ம சின்ன வயசுல நம்ம எப்படி பண்ணுவோம், அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை அக்கா கிட்டேயோ யார்கிட்டயாவது ஒப்பிப்போம்ல, அதே மாதிரி நீங்களே சொல்லி பாருங்க, வேற வழி கிடையாது. ஓகே, குப்தா தொடங்கியவர் யார், அடுத்த மன்னர் யாரு, அடுத்த மன்னர் யாரு, மெஹரோலி தூண் கல்வெட்டு யாரை பற்றி சொல்றது, யார் எஸ்டாப்ளிஷ் பண்ணா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒற்றை தூண் கல்வெட்டு யார் வந்து, இந்த மாதிரி அப்படியே ஒவ்வொரு பாயிண்டை சீக்வன்ஸா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்லும் போதுதான் நம்ம இந்த அளவுக்கு படிச்சுக்கிறோம். எந்த இடத்துல நமக்கு லேக் ஆகுதோ அந்த இடத்துல நமக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்குது, அவ்வளோ, இவ்வளவுதான். அப்ப நீங்க ஒரு டாபிக்கை படிச்சுட்டு நீங்களே சொல்லி இதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது, குப்தா டாபிக் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல முடிச்சிடலாம், அவ்வளவுதான். ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி எண்டிங் வரைக்கும் மொத்தமா பார்த்தீங்கன்னா சொல்லும் போது ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ்ல முடிச்சுட்டு போயிடலாம். அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் சொல்லும் போது நம்ம அந்த டாபிக் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா ஆயிரும். ஏன் அப்படின்னா எக்ஸாம்ல கண்டிப்பா நூத்துல ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் நமக்கு தெரிஞ்ச கொஸ்டினே தப்பு பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்மளோட கேர்லெஸ் மிஸ்டேக் சொல்லுவோம், டெஸ்ட் ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணாம இருப்போம், ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் இல்லாம இருப்போம். அதனால இந்த மாதிரி நம்ம பேசும்பொழுது அது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்சது. அடுத்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஏற்றவாறு REVISION பண்ணணும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். ஓகே, ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஏற்றவாறு REVISION பண்ணணும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் ஃபோருக்கு வேற ஒரு பேட்டர்னா இருக்கும். யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்க REVISION பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மன்னர்களுடைய பெயர்கள்லாம் வருஷம் எழுதி வச்சுக்கணும், அவங்களுடைய வருஷம் எழுதி வச்சுக்கணும். அடுத்து ஒவ்வொரு மன்னர்களுக்கும் ஒரு பட்டப்பெயர் இருக்குமா, அந்த பட்டப்பெயரை எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி தனியா நூல்கள் எல்லாத்தையும் இந்த இந்த நூல்களை சாகுந்தலம் புக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு புக்கையும் யார் யார் எழுதுனாங்க தனியா எழுதி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நோட்ஸையும் தனித்தனி தனித்தனியா எழுதி வச்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க REVISION பண்ணணும். இப்போ அதான் இப்போ யூனிட் ஃபோருக்கு வேற மாதிரி, இப்போ யூனிட் ஃபைவ்க்கு எடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் யூனிட் ஃபைவ்க்கு பாலிட்டி ஃபுல்லா ஆர்டிகல்ஸ், போஸ்டிங் யார் அப்பாயிண்ட் பண்றா, இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம ஒரே மாதிரியே படிக்க முடியாது. ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க REVISION பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். Next do fast revision. கடைசி நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா REVISION பண்ணணும். இங்க REVISION பண்றதே பாதி பேர் எப்படி REVISION பண்ணுவாங்கன்னா உட்காந்து படிக்கிற மாதிரியே REVISION பண்ணுவாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து டைம் வேஸ்ட். ஓகே, அது நீங்க டைமும் வேஸ்ட், நீங்க வேற டாபிக் கூட படிச்சுட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நீங்க என்னமோ புதுசா படிக்கிற மாதிரியே உட்காந்து REVISION பண்ணிட்டு இருப்பீங்க. அது சுத்தமா டைம் வேஸ்ட் எடுக்கும். அப்போ என்ன செய்யணும், ரொம்ப ஃபாஸ்டா REVISION பண்ணணும். ஏன்னா நம்ம படிச்சது படிச்சது காதால கேட்ட விஷயங்களை அதிகமா நம்ம REVISION பண்றோம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப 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 வேகமா REVISION பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்களா? Fast revision. அடுத்து முக்கியமான டாபிக்ஸ் நான் சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் ஒவ்வொரு யூனிட்லேயும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அடுத்து நம்ம அதான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா டிசீஸ் பத்தி, அப்புறம் ஆசிட், அதுக்கப்புறம் பேசஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக் இந்த சயின்ஸ்ல வந்து லைட்டு, சவுண்டு, இந்த மாதிரி டாபிக், இந்த மாதிரி டாபிக் மஸ்ட் இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அதான் வந்து ஃபர்ஸ்ட் REVISION பண்ணி முடியுங்க. ஓகே, ஒரு யூனிட். அப்போ முக்கியமான டாப்பிக்கை நல்லா REVISION பண்ணும். ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் தரவா REVISION பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்து how to make sorry how to revise on every unit, ஒவ்வொரு யூனிட்டையும் எப்படி REVISION பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு யூனிட்டையும் எப்படி REVISION பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவை பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், இந்த இந்த வீடியோ கடைசி கட்டமா நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு யூனிட்டை நான் எப்படி ஒரு மைண்ட் மேப் வரைபடம் மூலமாக நம்ம எப்படி REVISION பண்ணணும்னு நான் சொல்ல போறேன். ஓகேங்களா?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் எடுக்கிறேன் ஒரு யூனிட் எடுக்கிறேன். என்ன எடுக்கிறேன்? டெல்லி சுல்தான் ஒரு யூனிட் எடுக்கிறேன். ஓகேவா? தமிழ்ல எழுதி போடுறேன். நான் எப்படி வந்து ஒரு டாபிக்கை ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டு அதை REVISION பண்ணோம்னா எக்ஸாமுக்கு முன்னாடி, for example July twenty four எக்ஸாமா, ஜூலை டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாம்னா நீங்க என்ன பண்ணா எல்லாத்தையும் REVISION பண்ணி எப்போ முடிக்கணும்னா ஒரு டுவெண்ட்டி ஒன்னு ஆர் டுவெண்ட்டி டூலேயே முடிச்சிடணும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஒன்னே முடிச்சிருங்க. நீங்க என்ன பண்ணா டுவெண்ட்டி செகண்டும் டுவெண்ட்டி தேர்டும் என்ன பண்ணா ரிலாக்ஸா இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அது டுவெண்ட்டி தேர்டு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதியும் நீங்க ஆல்ரெடி எழுதி வச்சிருந்த மாதிரி மைண்ட் மேப் எல்லாம் எழுதி வச்சிருந்தீங்கன்னா அதை REVISION பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும், சுலபமா இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ எப்படி எழுதுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ டெல்லி சுல்தான் டாபிக் நம்ம எப்படி மைண்ட் மேப் போட்டுக்கிறோம்? ஓகேங்களா? பார்க்கலாமா? ஒரு ஆறு பாயிண்ட் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் the must அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு பாயிண்ட் எழுதி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டெல்லி சுல்தானுக்கு அஞ்சு வம்சம் இருக்குதா? ஃபைவ் டைனஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு வம்சம், அஞ்சு வம்சத்துடைய பேரை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. அஞ்சு வம்சத்துக்கும் என்ன இயர்? ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் அடிமை வம்சம், அது வர பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், இந்த மாதிரி சீக்வன்ஸா அந்த அஞ்சு வம்சம் அஞ்சு இயர் எழுதி வச்சிட்டீங்கன்னா முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்ல முக்கியமா நிகழக்கூடிய நிகழ்ந்த கூடிய ஒரு கட்டிடக்கலைகள், முக்கியமா கட்டப்பட்ட கட்டிடக்கலைகளுக்கு மட்டும் தனியா கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு பாக்ஸ் போட்டு தனித்தனியா ஒரு பாயிண்ட். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் குதுப்மினார் யார் கட்ட துவங்கினா, யார் கட்டி முடிச்சா, அதுக்கு எக்ஸ்ட்ரா யார் ஒரு ஃப்ளோர் கட்டினாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு அடுக்குமாடி யார் கட்டினா, முடிஞ்சதா? அப்போ ஒரு இது முடிஞ்சதா? அதே மாதிரி ஒவ்வொரு ஃபெரோஷா துக்ளக்கா ஃபெரோஷாபாத் கட்டினாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களும் என்ன மேபி இருந்ததுன்னா ஒரு சில மணி நேரம் கட்டிடக்கலையே இருந்திருக்காது, அப்போ அதை வேணாம் விட்டுருங்க. ஓகேவா? அப்போ என்னென்ன கட்டிடக்கலை இருந்ததோ அதை ஒரு தனி யூனிட்டா முடிஞ்சதா? அடுத்து முக்கியமானது என்னென்ன சீர்திருத்தங்கள் இருக்கும். எப்படி சொல்றேன் பாருங்க, இருங்க. சீர்திருத்தங்கள். அப்ப என்ன சார் சீர்திருத்தங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணிருப்பாங்க, ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை கொண்டு வந்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு சீர்திருத்தத்துக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பை சிஸ்டம், அதாவது உளவுத்துறை மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து அப்போ வச்சிருப்பாங்க கண்காணிப்பதற்காக. அதுக்கு என்ன சொல்லுவாங்க பெயர் அப்படின்னா முனியான். ஓகே சொல்றாங்களா? அப்போ இந்த மாதிரி வித்தியாசமான வார்த்தைகளை நமக்கு மறக்கும். அப்ப என்ன செய்யணும், அந்த மாதிரி முடிக்கணும். அதை விட டெல்லி சுல்தான்ல அதிகமா டிபார்ட்மெண்ட் பெயர் இருக்கும். அதாவது ஒரு துறையுடைய அமைச்சகம், ஒரு தனியா ஒரு அமைச்சகத்தை ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் முகமது பின் துக்ளக் என்ன அமைச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்காகவே தனியாக ஒரு ஒரு துறையை அமைச்சிருப்பாங்க. அப்ப அது என்ன துறை அப்படின்னு சொல்லுவாங்கன்னா திவானி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். இப்ப எல்லா அமைச்சர் அமைச்சரவையும் என்ன சொல்றாங்க, திவானி அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அப்ப என்னென்ன அமைச்சரவையெல்லாம் இருக்குது, இதுதான் ப்ரீவியஸ் இயராவும் கேட்டிருக்காங்க, அதிகமா கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எழுதி வச்சுக்கலாமா? முடிஞ்சது. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எந்தெந்த மன்னர்கள் தான் பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அலாவுதீன் கில்ஜியுடைய படையெடுப்பே பார்த்தீங்கன்னா நிறைய வரும். கிட்டத்தட்ட ஏழு படையெடுப்புகள் வரும். இந்த தமிழ்நாட்டுல மதுரை படையெடுப்பு இருக்குது, அப்புறம் வாராங்கல் படையெடுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு படையெடுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாபிக் போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு சில முக்கியமான மன்னர்கள் இருப்பாங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் தைமூர் படையெடுப்பு, இப்போ லாஸ்ட் நடந்த ஏஇ கொஸ்டின்ல கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. தைமூர் படையெடுப்பு யாருடைய காலத்தில் நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டாங்க. எந்த மன்னருடைய காலத்தில்? கீழே ஆப்ஷன் எல்லாம் டெல்லி சுல்தான் மன்னர். ஓகே, அலாவுதீன் கில்ஜி இருக்குது, ஃபெரோஸ் துக்ளக் இருக்குது, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் அந்த அந்த யூ அந்த பேரை ப கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். பெரிய பெரிய பேர் தான் படிச்சிருப்போம். அலாவுதீன் கில்ஜி படிச்சிருப்போம், முகமது பின் துக்ளக் படிச்சிருப்போம், ஃபெரோஸ் துக்ளக் படிச்சிருப்போம், அந்த பேருக்கு படிச்சிருக்க மாட்டோம். நசிருதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னருடைய பேர். அப்போ அவருடைய காலங்கள் தான் தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்தது. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி படையெடுப்புகளை அப்படியே வந்து நம்ம எழுதி வச்சுக்கணும். ஓகே, அதாவது என்ன சொல்றது, யார் காலத்துல யூனிக்கான பாயிண்ட் இருக்குன்னு அந்த பாயிண்ட் எழுதி வச்சுக்கணும். அப்ப புரியுதுங்களா? அப்ப இதே மாதிரி டெல்லி சுல்தான்ல ஒவ்வொரு மன்னர்களை பத்தியும் ஒவ்வொரு டாபிக்கா இதே மாதிரி இங்க குப்தாக்கு எழுதி வைக்கலாம். குப்தால பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மன்னர்களை போடுங்க. சமுத்திரகுப்தா, சந்திரகுப்தா ஒன், சந்திரகுப்தா டூ, இந்த மாதிரி குமாரகுப்தா, இந்த மாதிரி ஒவ்வொரு மன்னர்களை மைண்ட் மேப் மாதிரி போட்டு வச்சீங்கன்னா கடைசி நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப கம்பல்சரி அதிகமா உதவுவதற்கான வாய்ப்பு. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த வீடியோ நம்ம REVISION டாபிக்ஸை நம்ம எடுத்துக்கணும். ஓகே, நாளைக்கு இதே மாதிரி ரிவிஷனுக்காக ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம எப்படி எப்படி REVISION பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு யூனிட் சிலபஸ் போட்டு வச்சு நம்ம வந்து யூனிட்டுக்காக டிஸ்கஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.